செம்மணியில் அகழ்வாய்வுக்கான இரண்டாம் பகுதி நீதிமன்றத்தால் பிரகடனம். செம்மணி அவலத்தை விடுதலை புலிகள் மீது திசை திருப்ப தமிழர் தாயகத்தில் நடக்கும் சதி. பசிலின் மீது குறிவைத்துள்ள அனுர அரசாங்கம் நாட்டுக்கு திரும்பினால் கைது. யாழ் சுண்டிக்குளத்தில் கடற்படையினருக்கு காணி அளவீடு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகருக்கு அனுப்பப்பட்ட கடிதம். ஓமந்தையில் விகாரை கட்டும் முயற்சி மக்கள் போராட்டத்தால் தடுத்து நிறுத்தம். முடிந்தால் வடக்கு கிழக்கை இந்தியாவிடம் கொடுங்கள், அரசிடம் சவால் விடும் செல்வம் அடைக்கலநாதன். நாட்டை கொலை கலாச்சாரம் ஆக்கிரமித்துள்ளது, சஜித் பிரேமதாசா. நாட்டை சௌபாக்கியம் மிக்கதாக மாற்ற அர்ப்பணிப்புடன் செயற்படுங்கள், ஜனாதிபதி அனுரவிடம் பேராயர் கர்தினால் கோரிக்கை. இலங்கையை கைவிட்ட அமெரிக்கா நெருக்கடியில் அனுர அரசாங்கம். சமுத்திர பாதுகாப்பு இலங்கை கடற்படைக்கு அனுமதி.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வாய்வு ஆரம்பிக்கப்பட்ட பகுதி முதலாவது இடமாகவும் சந்தேகத்திற்கிடமான பகுதியாக அகழப்படும் பகுதியில் 3 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அது அகழ்வாராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 13ஆம் நாள் நேற்று யாழ்ப்பாண நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. அகழ்வாய்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது சட்டத்தரணி இதனை தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி வழக்கில் 56 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் 50 முழுமையான எலும்புகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியரால் அடையாளம் காணப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. ஏற்கனவே அகழ்வாய்வு ஆரம்பிக்கப்பட்ட பகுதி முதலாவது இடமாகவும் சந்தேகக்கிடமான பகுதி அகலப்படும் பகுதியில் 3 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அது அகழ்வாராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அடையாளப்படுத்தப்பட்ட 3 மனித எலும்புக்கூடுகளும் துப்புரவாக்கப்பட்டு இன்றைய தினம் இலக்கமிடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மனித புதைகுழியில் மனித எலும்புடன் சேர்ந்த துணிகள், சப்பாத்து போன்ற பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு வைத்திருக்கப்பட்டுள்ளது. அது இதுவரை அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அநேகமாக இன்று அது அகழ்ந்தெடுக்கப்படலாம் என தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்று தமிழக தாயகத்தில் பரப்பும் திட்டமிடப்பட்ட சதி நடவடிக்கை ஒன்று தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி ஒரு இந்து மயானம் என்ற அடிப்படையில் தற்போது தோண்டி எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் எலும்புக்கூடுகள் தொடர்பான உண்மைகள் திசை திருப்பப்படுகின்றது என சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் உண்மையில் தற்போது எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் குடும்பங்களாக கொலை செய்யப்பட்டு மண்ணுக்குள் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதே சமயம் செம்மணி விவகாரத்தில் தங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் வரலாம் என்ற அச்சத்தில் அனுர அரசாங்கம் தற்போது உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செம்மணி விடயம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் செம்மணி பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மர்ம வாகனம் செம்மணியை நோட்டமிடுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. அந்த செய்திகள் முற்று முழுதாக உண்மை. அந்த மர்ம வாகனம் எனது வீட்டு அருகாமையில் வந்திருந்தது. வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதே இதன் நோக்கமாகும். வழக்கு தொடர்பாக 1995 தொடக்கம் 2000 வரையான காலப்பகுதியில் இங்கே கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் செயல்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்தின் வசம் இருந்ததால் மக்கள் தாமாக முன்வந்து இந்த சாட்சியங்களையும் பதியவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் நான் இந்த விடயத்தை இன்று கையில் எடுத்ததால் அரியாலை பகுதியில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் தமது சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த சாட்சியங்களை அச்சுறுத்துகின்ற அல்லது சாட்சியங்கள் சாட்சி கூற வருவதை தடுப்பதாக இந்த செயல்பாடு காணப்படுகிறது. அதாவது 1998ஆம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய புதைகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே 15வது புதைகுழியாக குறிப்பிடப்பட்ட இணையின் வீதி பொன்னம்பலம் சந்தைக்கு அருகாமையில் இருக்கின்ற இராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றிலிருந்து அகழ்வு இடம்பெற்றது. இதற்கு பின்னால் இப்போது இராணுவ முகாம் இருக்கிறது. அந்த இராணுவ முகாம் அமைந்துள்ள தனியார் காணிக்குள் தான் அந்த மர்ம வாகனம் சென்றது. இதனை நான் அவதானித்தேன். நான் வசிக்கின்ற வீட்டுக்கான வீதியானது எனது வீட்டுடனேயே முடிவடைகிறது. ஆகையால் வேறொரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வருவதற்கான அவசியம் இல்லை. இரண்டு வாகனங்கள் இவ்வாறு வந்திருந்தது. இதனை நேரில் கண்ட ஒருவர் எனக்கு தெரிவித்துள்ளார். ஆகவே இவ்வாறான அச்சுறுத்தல்கள் எவ்வாறான செயற்பாடுகள் நடந்தாலும் இந்த வழக்கில் நான் உறுதியாக இருக்கிறேன். மக்களும் உறுதியாக தமது சாட்சியங்களை தருகிறார்கள். இதன் மூலம் பல உண்மைகள் வெளிவருகின்றன. அதனை நாங்கள் நீதிமன்ற செயற்பாட்டுக்கு சமர்ப்பித்து தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான நீதிக்கான அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள அரச காணிக்குள் ஓமந்தை போலீசார் அத்துமீறி சென்று துப்புரவு செய்து அதில் விகாரை அமைக்க மேற்கொண்ட முயற்சி நேற்று நண்பகல் 12 மணியளவில் அந்த பகுதியில் கூடியவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
ஓமந்தையின் ஏனையின் வீதியில் போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் தனியார் உரிமை கோரும் அரச காணியொன்றை போலீசார் துப்புரவு செய்து அதை சுற்றி வேலி அமைக்க முற்பட்ட வேளை அங்கு கூடிய அரசியல்வாதிகள் பொதுமக்களால் நிறுத்தப்பட்டதோடு விகாரை அமைக்கும் முயற்சியும் நிறுத்தப்பட்டது. இந்த காணி தொடர்பில் கடந்த பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரஸ்தாபிக்கப்பட்ட நிலையில் அதை போலீசார் அபகரிக்கும் செயற்பாட்டை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஓமந்தை போலீசாருக்கு அந்த அரச காணியில் எவ்வித அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என பிரதேச செயலாளரால் எழுத்து மூலமான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது.
எனினும் போலீசார் அந்த காணியை சுத்தம் செய்து அவற்றை சுற்றி வேலியமைக்கும் பணியில் நேற்று ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு கூடிய வவுனியா மாநகர சபையின் மேஜர் சு காண்டிபன், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளர் பாலேந்திரன், வவுனியா வடக்கு பிரதேச சபையின் உபதவிசாளர் சஞ்சுதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தவபாலன் உட்பட முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் மயூரன், மாநகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஆகியோர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு குறித்த காணிக்குள் பிரவேசித்து அங்கிருந்த போலீசாரையும் அகற்றினர். இதையடுத்து போலீஸ் நிலையத்துக்கு சென்று போலீஸ் பொறுப்பதிகாரியுடனும் அவர்கள் கலந்துரையாடினர். இதன்போது போலீஸ் பொறுப்பதிகாரி குறித்த காணியில் விகாரை அமைக்கும் திட்டம் இல்லை எனவும் தமது கட்டுப்பாட்டில் 2009ஆம் ஆண்டிலிருந்து அந்த காணி காணப்படுகிறது எனவும் அதை தமது மைதான தேவைக்காகவே புனரமைப்பதாகவும் எவ்விதமான கட்டடங்களும் கட்டப்படாது எனவும் தெரிவித்ததை அடுத்து அங்கு கூடியிருந்தவர்கள் கலைந்து சென்றனர். எனினும் அந்த காணியை போலீசார் அபகரிப்பதற்கு விட முடியாது எனவும் அவ்வாறு அபகரிக்கும் பட்சத்தில் தொடர்ந்தும் தமது போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அங்கு குமிழிருந்தவர்கள் தெரிவித்தனர்.
எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதனால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர் சங்கத்தின் பொருளாளர் ஜெகத் பாகராக்கிரம தெரிவித்தார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்துக்கு உட்படுத்தும் முயற்சி நடக்கிறது. இந்த நேரத்தில் பவுசர் லொரி உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை எழுந்துள்ளது. இதுவரை எங்கள் பவுசர் லொரி உரிமையாளர்கள் லொரிகளிலிருந்து கிடங்குகளுக்கு எண்ணெய் நிரப்பி வருகின்றனர். ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கின்றோம். நாங்கள் எண்ணெயை நிரப்பாவிட்டால் வேறு யாரும் எண்ணெய் கிடைக்காது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த வணிகம் வேறு சில தொழிலதிபர்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளது. ஒரு சங்கமாக நாங்கள் தலையிட்டு சிறிது காலம் நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர். ஒன்று அல்லது இரண்டு பவுசர்களை கொண்ட பவுசர் லாரி உரிமையாளர்களால் தான் இந்த தொழில் பெரும்பாலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த சங்கத்தில் சுமார் 400 தொடக்கம் 500 பவுசர் லோரி உரிமையாளர்கள் உள்ளனர். இந்த சேவையை ஏகபோகத்துக்கு உட்படுத்துவதை விட பொதுமக்களுக்கான சேவையாக இதை நடத்த அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியதை மறந்துவிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடாது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோவின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் சேவையை ஆரம்பிக்க வேண்டும். இதன் மூலம் சுற்றுலாத்துறையை விஸ்தரிக்க முடியும். வெளிநாட்டு பறவைகள் மன்னாரில் தான் தங்குகின்றன. எனவே மன்னாரில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க முடியும். அதனை அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்தியாவின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தேசிய பாதுகாப்பு பெரும் அச்சுறுத்தல் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கூறியுள்ளார். அவர் கடற்படையில் ரொட்டி சுட்டவர் போலுள்ளது. எங்களை பொறுத்தவரை பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இந்தியா இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியது. இந்தியா கொடுத்த பணத்தில் சரத் வீரசேகர உடம்பை வளர்த்துவிட்டு இப்போது இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறார். எங்களை பொறுத்தவரை நாம் சொல்கிறோம், தென்னிலங்கையை நீங்கள் சீனாவுக்கு கொடுங்கள், வடக்கு மற்றும் கிழக்கை இந்தியாவிடம் விடுங்கள், நாங்கள் அதனை பார்த்துக் கொள்வோம். இந்தியாவை பகைத்து கொண்டு இலங்கையால் ஒருபோதும் செயற்பட முடியாது. இலங்கையின் நலன் விரும்பியாகவே இந்தியா உள்ளது என பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோவின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டை கொலை கலாச்சாரம் ஆக்கிரமித்துள்ளதுடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நோயாளிகளுக்கு சரியான நேரத்தில் சேவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இலவச சுகாதாரம் என்பது அரச வைத்தியசாலையில் இருந்து மருந்து சீட்டை பெற்று தனியார் மருந்தகத்தில் மருந்து வாங்கும் நடவடிக்கை அல்ல. எனவே இந்த இலவச சுகாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதினரிடையே இறப்பு விகித எண்ணிக்கை அண்மையில் 25% அதிகரித்துள்ளது. தொற்றா நோய்கள்தான் இதற்கு காரணம் என்பதால் ஆரோக்கியமான சமுதாய வாழ்க்கை முறைகளை நோக்கி எமது வாழ்வை நாம் ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். தற்சமயம் மூளைசாலிகள் வெளியேற்றம் மீண்டும் அதிகரித்து காணப்படுகிறது. படித்தவர்கள், புத்திஜீவிகள் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். கொலை கலாச்சாரம் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொலை கலாச்சாரம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கொடூரமான கொலைகாரர்கள், பாதாள உலக கும்பல்கள் மற்றும் போதைப்பொருள் கும்பல்களை கட்டுப்படுத்துவதற்கும் மக்கள் வாழும் சூழலை உருவாக்குவதற்கும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இதனூடாக பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பல்வேறு இனக்குழுக்களிடையே வெறுப்பை விதைத்து 75 ஆண்டுகால சர்வதிகார அரசியல் கலாச்சாரத்தை வேரோடு ஒழிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முடிந்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
மேலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதாக ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதியை விரிவாக நிறைவேற்றுமாறு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இதன்போது ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தார். 75 வருட காலமாக இருந்த சர்வாதிகாரத்துக்கு இடமளித்த அரசியல் தீவிரவாதிகளை சமூகத்திலிருந்து ஒடுக்குவதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த நாட்டில் பல சந்தர்ப்பங்களில் மனித உரிமைகள் மீறப்பட்டன. ஊடகவியலாளர்கள், விமர்சகர்கள், இந்த நாட்டை நேசித்தவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பலர் அழிக்கப்பட்டார்கள். நாட்டில் ஊழலை தோற்றுவித்தவர்கள் சர்வாதிகார அரசியலமைப்பை உருவாக்கினார்கள். நாட்டில் உள்ள பல்வேறு இனத்தவர்களுக்கு இடையில் இனமத பேதங்களை உருவாக்கி 30 வருடங்களாக நாட்டை அழிவுக்குட்படுத்தினார்கள். யுத்தத்துக்கு வழிவகுத்தார்கள். எனினும் தற்போது இந்த அரசியல் தீவிரவாதிகளை சமூகத்திலிருந்து ஒடுக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முடிந்துள்ளது. இதற்காக நாம் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாட்டில் இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள், மனித படுகொலைகள், பாதாள உலக செயற்பாடுகள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட பயங்கரவாத செயற்பாடுகள், நாட்டை கடன் சுமைக்கு தள்ளிய ஊழல் செயற்பாடுகள் கண்டறியப்பட வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதேபோன்று எதிர்காலத்தில் அத்தகைய நிலைமைகள் ஏற்படாமல் இருக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு நாம் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் அறிவித்த வரி விகிதங்களுக்கு அமைய இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டது.
அந்த வரி விகிதத்தை குறைப்பது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. அதற்கமைய இலங்கை மீது அமெரிக்கா வரிகளை குறைக்கும் என எதிர்பார்ப்பதாக பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எங்கள் பேச்சுவார்த்தை இறுதி மட்டத்தை எட்டியுள்ளது. எங்களுக்கு சாதகமாக பதில் கிடைத்துள்ளது. ரம் கூறிய 14 நாடுகள் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்கும் என எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. இலங்கை மீதான வரிகள் குறைக்கப்படும் என அரசாங்கம் நம்பிக்கையில் உள்ளது. எனினும் அமெரிக்கா தரப்பில் முக்கிய தகவல்கள் வெளியிடப்படவில்லை. அவ்வாறு ரகசியமாக பேணுவது ராஜதந்திர நடவடிக்கையாகும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். எனினும் வெள்ளை மாளிகையால் நேற்று வெளியிடப்பட்ட 14 நாடுகள் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அமெரிக்காவின் வரிச்சலுகை இலங்கை பெற்றுக்கொள்ள தவறினால் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என ஏற்கனவே துறைசார் நிபுணர்கள் எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பாதுகாப்பு அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை கடற்படை மூலம் மேற்கொள்வதற்காக பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
சர்வதேச கடற்போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வணிக கப்பல்களுக்கு செங்கடல் மற்றும் ஈடின் வளைகுடா உள்ளிட்ட சோமாலிய சமுத்திர வலயத்தில் கடல் கொள்ளையர்களின் செயற்பாடுகளினால் சர்வதேச சமுத்திரவியல் அமைப்பு குறித்த கடற்பிராந்தியங்களில் அதிக ஆபத்து கொண்ட வலயங்களாக 2010ஆம் ஆண்டிலிருந்து பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இவ் அச்சுறுத்தலுக்கு தீர்வாக அதிக ஆபத்து கொண்ட வலயங்களுள் உள்நுழைகின்ற வணிக கப்பல்களால் வெளிநாட்டு தனியார் சமுத்திர பாதுகாப்பு கம்பெனிகள் மூலம் ஆயுதங்கள் தாங்கிய சமுத்திர பாதுகாவலர்களின் சேவைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. 2023-1-1ஆம் திகதி தொடக்கம் குறித்த வலயங்கள் அதிக ஆபத்து கொண்ட வலயத்தை நீக்கி சர்வதேச சமுத்திர பாதுகாப்பு அமைப்பு பிரகடனப்படுத்தி இருப்பினும் வணிக கப்பல்கள் தொடர்ந்து தனியார் சமுத்திர பாதுகாப்பு கம்பெனிகளின் சேவைகளை தொடர்ந்தும் பெற்றுக் கொள்கின்றன. குறித்த கடல் வலயங்களுக்கு உள்நுழைகின்ற கப்பல்களில் ஆயுதங்கள் தாங்கி சமுத்திர பாதுகாவலர்களை ஏற்றுவதற்கும் வெளியேறுகின்ற கப்பல்களில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்ட ஆயுதம் தாங்கி சமுத்திர பாதுகாவலர்களை இறக்குவதற்கும் பிரதானமாக காலி மற்றும் கொழும்பு துறைமுகங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதுடன் ஒரு சில சந்தர்ப்பங்களில் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை துறைமுகங்களிலும் இவ்வாறான சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கை பற்றி இலங்கை கடற்படையிடம் உள்ள அறிவு மற்றும் அனுபவங்களை கருத்தில் கொண்டு சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை சுயாதீனமாக மேற்கொள்வதற்கு இலங்கை கடற்படைக்கு அனுமதி வழங்குவது பொருத்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.